HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தான். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரே புத்தாண்டு பலன்களில் 4 கிரக பெயர்ச்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவதாக சனி மார்ச் மாதமே பெயர்ச்சி அடைஞ்சிருது. அதற்கு அப்புறமாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுது இந்த காலத்தில். ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக நம்ம பேச போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரிவரும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த 4 கிரகங்களுமே இடம்பெயர்வதால் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இது என்ன புதுமையாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் இதில் வருஷ வருஷம் சனியும் சரி குருவும் சரி ஒரு சில பேருக்கு ஃபேவரபுளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும். அந்த வருஷம் முழுக்கவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் நல்லது பண்ண போகுது, எது உங்களை கை தூக்கி காப்பாற்றி விட போகுது, எது உங்களுக்கு வச்சு செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அல்லது பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம், ஆறுதலான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசியினருமே காப்பாற்றப்பட போகிறீர்கள். அது எந்த கிரகத்தினால் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயரே விசுவாவசு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14 துவங்குது. அடுத்த ஏப்ரல் 13 2026 வரைக்குமான உங்களுக்கான பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம் வாருங்கள். துலாம் ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்விலேயே மறக்க முடியாத ஒரு சூப்பர்பான ஒரு வருஷமா இருக்க போகுதுங்க. இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை கிடையாது, மிக சரியான வார்த்தைகள் சொல்றேன். இவ்வளோ நாள் நீங்கள் காத்திருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பணங்காசாக இருக்கலாம், சொத்து பத்தாக இருக்கலாம், பூர்வீகத்திலேருந்து வர வேண்டிய உங்களுக்கான ஷேர் இவ்வளோ நாள் நிலுவையில் இருந்திருக்கும். அதெல்லாம் எங்கே சார் இனிமேல் வரப்போகுது அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ வந்து சேரும் உங்கள் கைக்கு. ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டத்தில் இருக்கீங்க. காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு படா தோஸ்தே. அவர் உங்களுக்கு ரொம்ப திக் ஃப்ரெண்டு. உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அவருக்கு சனி பயங்கர க்ளோஸ்.
அப்படிப்பட்ட சனி வந்து உங்களுக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். சனி கிரகத்திற்குரிய மிக சரியான இடம் 6ஆம் வீடு. அந்த வீட்டில் அமரும் பொழுது அவர் வந்து ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான உங்களுக்கு கெடுதல்களும் நீங்கி நன்மைகள் பெருகக்கூடிய மிக அற்புதமான காலம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் மேல கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி குரு உங்களுடைய 9ஆம் வீட்டில் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ தோஷங்கள்ங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. எல்லாமே இனிமேல் உங்கள் லைஃப்பில் வந்து வீச்சு தான். அதுவும் வெல்த்து தரக்கூடிய வீச்சு, உங்களுக்கு பெரிய லெவலில் காசு பணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகவே போகுது. குருவின் பார்வையில் வரக்கூடிய உங்களுடைய ராசி வந்து மிக சுபத்தன்மை அடைந்து உங்களுடைய உயர்வுகளுக்கான அத்தனை விஷயங்களையும் கட்டமைத்து தரப்போகிறது என்று சொன்னால் மிக இல்லை. அதே போல் துலாம் ராசிக்கு 5ஆம் வீட்டிற்கு ராகுவும் 11ஆம் வீட்டிற்கு கேதுவும் வந்து அமர்வது ஒரு வகையில் வந்து பெரிய கெடுதல்களை பண்ணிவிட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான். அந்த 5ஆம் வீட்டில் வந்து ராகு அமரும் பொழுது அவர் குருவுடைய பார்வையில் இருக்கார். ஏற்கனவே குரு வந்து உங்கள் ராசியுமே பார்த்துட்டாரு, அந்தாண்ட ராகுவையுமே கண்ட்ரோலில் வச்சிருக்க போறார். குருவின் பார்வையில் அமரும் ராகுவினால் உங்களுக்கு தோஷங்கள் அப்படிங்கிறதே கிடையாது. அதே மாதிரி கேது எங்கே உட்காந்துருக்கார்? 11ஆம் வீடு லாபஸ்தானத்துக்கு போய் உட்காரக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு பெரிய தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வேணும்னா லாபத்தில் நஷ்டம். இப்போ உங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு 800 ரூபா கிடைச்சிச்சுன்னா வேண்டாம் நான் சொல்ல போகிறீங்க, ஒரு 200 ரூபா தானே நஷ்டம். அது மாதிரி வேணால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த தொகை கைக்கு வராமல் வேணால் இருக்கலாம். ஒரு 10,000 ரூபா நம்ம இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறோம், ஆனால் ஆஃபீஸில் ஒரு 9,000 ரூபா போடுறாங்க அப்படின்னா சரி ஓகே, அதுவே உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை தரும் தானே. அது மாதிரி தான். என்ன இப்போ உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதற்கு முன்னாடி இருந்த அனுபவங்களை மனதில் வைத்துக்கொண்டு குழப்பிக்கொண்டு எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால்தான் அது தவறு. இப்போ இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமையக்கூடிய காலம். அப்படிங்கும்போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ரொம்ப தைரியமாக முன்னேறுங்க. உண்மையிலே ஒரு டான் மாதிரி நீங்கள் இருக்கலாம். இந்த வருஷம் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பக்கம் பொருளாதார முன்னேற்றம், இன்னொரு பக்கம் மன மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் வந்து குடும்பத்தோடு நீங்கள் வந்து வெளியூர்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய, புனித இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஸோ இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா காலத்துலையும் நீங்கள் வந்து மெமரபுளாக இருக்கக்கூடிய வருடமாக இது இருக்க போகிறது. ஸோ இந்த விஸ்வாவசு ஆண்டு ஏப்ரல் 14 துவங்கி அடுத்த வருடம் ஏப்ரல் 13 2026 வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதையும் தாண்டியே கொஞ்சம் வருஷம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஏன்னா இதில் நம்ம வந்து சனி வந்து 6ஆம் வீட்டில் நம்ம ஒரு வருஷம் மட்டும் இருக்க போகிறதில்ல, ஒரு 2.5 வருஷம் இருக்க போகிற கிரகம் அது.
பட் இந்த தமிழ் புத்தாண்டை பற்றி பேசுகிறதுனால இந்த 1 இயருக்கு வரைக்கும் நம்ம சொல்கிறோம். ரொம்ப நல்லா இருக்க போகுது. எப்போதுமே வந்து நமக்கு நன்மை நடக்கும் பொழுதும் நம்ம கடவுளுக்கு நன்றி செலுத்துவதன் விதமாக நீங்கள் பழமை வாய்ந்த சிவனாலயம் எங்கிருந்தாலும் சென்று வரலாம். அல்லது சுக்கிரக்ஷேத்திரமான ஸ்ரீரங்கம் போன்ற இடத்திற்கோ, அல்லது உப்பிலியப்பன் கோயில்னு சொல்லுவாங்க, குடந்தை கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு, அந்த இடத்துக்கோ நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பேரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.